Welcome to kala's curry world. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா Rajma வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான கிரேவி தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் பண்ணி முடிச்சிடலாம். ஓகே, கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து ஆப்பம், சப்பாத்தி, பூரி, ரைஸ் எல்லாத்துக்கூடயும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்கள், திக்கான கிரேவியாக இருக்குது, டேஸ்ட்டும் அந்த மாதிரி இருக்கும். அது எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அந்த டேஸ்டியான ஈஸியான Rajma கறி பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு அரை கப்பு தான் எடுத்துருக்கிறேன். அதோட மெஷர்மெண்ட் தான் நான் இப்போ எல்லாமே சொல்கிறேன். இது வந்து ஓவர் நைட் ஊற வச்சது. ஒரு 8 மணி நேரம் நீங்கள் எப்படி ஆனாலும் இது ஊற வைக்கணும், அப்போ தான் நல்லா வெந்து கிடைக்கும். இது வந்து முங்குற அளவுக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி தண்ணி சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நாம் இதை குக்கரில் வச்சு ஒரு 7-8 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நான் கேஸ் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன், வேகட்டும். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நாம் அதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ண சேர்க்குறோம். நீங்கள் வந்து அரை கப்பு Rajma எடுக்கிறதா இருந்தால் 2 பெரிய வெங்காயம் எடுத்துக்கணும். இதில் வந்து 2-3 பல் பூண்டு, இஞ்சி சேர்க்கணும். இஞ்சி வந்து இந்த மாதிரி 2 பீஸ் சேர்த்துருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துப்போம். ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன். இது நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நாம் இப்போ அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். அதுக்காக நான் ஒரு பேன் சூடு பண்ண வச்சுருக்கிறேன். இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சூடாகட்டும். வந்து எண்ணெய் சூடாகிடுச்சு. இதில் வந்து ஒரு சின்ன பீஸ் பட்டை சேர்த்துக்கலாம். அப்புறம் பிரிஞ்சி இலை, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சம் பொரியட்டும். இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கக்கூடிய இந்த வெங்காயம் பேஸ்ட் இருக்கே அதை சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். இந்த வெங்காயத்தோட பச்சை ஸ்மெல்லு போகணும், அந்த மாதிரி வதக்கிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இதோட பச்சை வாடை போகிறது வரைக்கும் வதக்கிடலாம்.
அதே மிக்சி ஜாரில் நாம் வந்து ஒரு மீடியம் சைஸ் 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம்னா 2 சின்ன தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி, அதுதான் மெஷர்மெண்ட்டு. 2 பெரிய வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் 3 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கணும். இப்போ வந்து நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து நாம் இப்போ கொஞ்சம் தனியாத்தூள் சேர்க்குறோம். தனியாத்தூள் வந்து 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது ஈஸியான மெத்தடில் பண்ணுறது, சீக்கிரமாக பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாத்தையோடையும் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்குவோம். 1 டீஸ்பூன் நிறைய காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். காரம் பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா அதில் ஒரு பச்சை மிளகு நாம் சேர்த்துருக்குறோம். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர், இதெல்லாமா சேர்த்து அரைச்சிடலாம். அதையும் ரெடி பண்ணி வச்சுட்டோம். பாருங்கள், இந்த வெங்காயத்தோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இதில் வந்து நாம் அரைச்சி வச்சுக்கக்கூடிய தக்காளி விழுது சேர்த்துடலாம். இதையும் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நாம் வதக்கணும். இப்படி நம்ம அரைச்சி போடுறதுனால சீக்கிரமாக வதங்கிடும். கட் பண்ணி போடுறத விட சீக்கிரமாக வதங்கிடும். அதுதான் நான் ஈஸி ராஜ்மா கறின்னு சொன்னேன். பாருங்க, நம்ம ராஜ்மா வந்து ஒரு 7-8 விசில் வச்சுருந்தேன், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறம் தான் நான் அதை எடுத்து பார்க்குறேன். பார்த்தீங்களா, அதில் சேர்த்துற வேண்டியது தான்.
இப்போ பாருங்கள், இந்த தக்காளியோட பச்சை வாசம் எல்லாம் போயிடுச்சு. இந்த ராஜ்மா இதில் சேர்த்துடலாம். நம்ம கொஞ்சம் கிரேவி வேணும், அதனால் கொஞ்சம் தண்ணி கூட சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது வந்து சப்பாத்தி, சாதம், ஆப்பம் எல்லாத்துக்கும் சாப்பிட்றதுக்கு நல்ல அருமையாக இருக்கும். இப்போ வந்து சால்ட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கணும்.
இப்போ நான் வந்து 1 கப் தண்ணிக்கிட்ட சேர்த்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ லூஸாக வேணுமோ உங்களுக்கு இந்த கறி அதுக்கு தக்கபடி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நாம் இதில் உப்பு செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். பார்க்கட்டும். உப்பு இல்லை, நம்ம வேகும்போது கொஞ்சம் சேர்த்தது, அதுக்கப்புறம் சேர்க்கவே இல்லையே. சேர்க்குறேன். உங்கள் டேஸ்ட்டுக்கு தக்கபடி நீங்கள் சேர்த்துக்கோங்க.
இது வந்து கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ரொம்ப தண்ணி ஆக்கிடக்கூடாது. தண்ணியானால் அதோட டேஸ்ட்டே தெரியாது. கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். தக்காளி வெங்காயம் எல்லாம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எல்லாம் ஏது மசாலாலும் நீங்கள் தக்காளி வெங்காயம்லாம் ஜாஸ்தியாக சேர்த்தாலும் அதோட டேஸ்ட்டு மாறிடும். திருப்பி செக் பண்ணுறேன். இப்போ கரெக்டாக இருக்குது. தக்காளியோட புளிப்பு எல்லாம் சேர்ந்துருக்கு. இப்போ வந்து இதை மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுடலாம். மீடியத்துக்கும் லோக்கும் இடையில ஃப்ளேம் வச்சுக்கோங்க. நான் இப்போ இதில் அரை கப் தண்ணி கூட சேர்த்துருக்கிறேன். மொத்தம் 1.5 கப் சேர்த்தேன். அது ஏன்னா நம்ம வந்து ராஜ்மா வந்து வேக வச்ச போது நிறைய தண்ணி நமக்கு அதில் கிடைக்கல, கரெக்டாக இருந்தது தண்ணி. அதனால நம்ம 1.5 கப் தண்ணி சேர்த்துருக்குறோம். ஏன்னா இது கொதிக்கும் போது திருப்பியும் இது கெட்டி ஆகிடும். ஓகே, அப்போ ஃப்ளேம் கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடலாம். மேலே திறந்து பார்த்து கிளறிக்கோங்க. 2-3 வாட்டி கிளறி விட்டுக்கோங்க. பார்த்தீங்களா, அது கொதிக்கும் போது திருப்பியும் கொஞ்சம் திக்காகும். கொதிக்கட்டும். இது நாம் கொதிக்க விட்டு ஒரு 10 நிமிஷம் ஆயாச்சு. பார்க்கலாம். பார்த்தீங்களா, நல்லா திக்காயிடுச்சு. இருக்கட்டும். இவ்வளோ கிரேவி நம்ம சப்பாத்தி ரைஸுக்கெல்லாம்னா நம்மளுக்கு இவ்வளோ கிரேவி வேணும். இல்லை உங்களுக்கு இது வந்து நாம் இனி கொஞ்சம் நாம் இதுலேருந்து மாற்றி வச்சாலுமே இன்னும் கொஞ்சம் கெட்டியாகும் இந்த கிரேவி. ஓகே, இது நாம் இதில் வந்து கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் கஸ்தூரி மேத்தி வந்து இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்க்குறேன். இது இருந்தால் நீங்கள் சேர்த்தா போதும். இது சேர்த்தா நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இல்லைன்னா அதை அவாய்ட் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொத்தமல்லி தழை சேர்த்தா போதும். இது சேர்க்கும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வைக்கக்கூடிய ஒரு கறியோட டேஸ்ட்டு கிடைக்கும். கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். காரம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
பாருங்கள், நம்ம ஈஸியும் டேஸ்டியுமான rajma gravy வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்களா, திக்கான கிரேவியாக இருக்குது. ஓகே,
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ரெசிபியுமா திரும்பவும் சந்திக்கலாம். Okay, thank you.